நாயகன் கண்ணன் அர்ச்சாவதாரம். விண்முதல் நாயகன் மண் முதல் சேர்வூற்றான். கடல் கிடந்த கனி கச்சி மேய களிறு என் திசையும் தவிராது நின்றான். திசை தோறும் சென்று தூமுறுவல் தொண்டைவாய்ப் பிரான் நின்றான் இறைஞ்ச. கண்ணால் காண்பது காதால் கேட்பது தீர விசாரிப்பது மெய். முன்னோர் மொழிந்ததை சிந்திப்போம். அவன் ஆழ்வார்களுக்கு ஞானம் விளைத்த வரலாற்றைக் காணப் புகுவோம். ஆழ்வாரின் இடம் பூமி, மனம் கச்சி, திருமேனி திருக்குருகூரில் இருந்தது. நீரின் தன்மை மழைக்காலத்தில் மழையுள்ள இடங்கள், ஆறுகளின் கரைகளில், அர்ச்சை ஏரிகளில், குளங்களில், கிணற்றில், மழையற்ற காலங்கள் வசிக்குமிடங்கள், காடிச்சால் மூலை, ஆழ்வார்கள் அதிகாரிகள், ஆழ்வார்கள் உதாரணங்கள், பின்பற்ற வேண்டியவர்கள். மூலங்களில் பேதம் இல்லை, விளக்கங்களில் பேதம் உற்பத்தி, மூர்க்கம் உற்பத்தி, என்னுடைய பாதையே சரி என்னும் வைராக்கியம். விளக்கங்கள் சங்கப்பலகை ஏறினால் ஒழிய இதற்கு தீர்வில்லை. பரமாத்மா ஜீவாத்மா சேர்த்து வைப்பவன் ஆசிரியன். பரமாத்மா புருஷன், ஜீவாத்மா பத்தினி. மந்திரம் திருமாங்கல்யம். திருமணம் ஆன பின் பத்தினி புருஷோத்தமனுடன் வாழ்வது. பிள்ளைப்பேறு அடியவர்கள் பகவர்கள் அவன் மனத்தில் வைத்தது நினைவில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அது பத்தினித்தன்மைக்கு ஏற்பும் இல்லை. பிள்ளைகள் பாகவதர்கள் அடியார்கள் தொண்டு அவசியம், தேவை இல்லறம், இல்லற தர்மம். திவ்யதேசம் நகரேஷு காஞ்சி மோட்சபுரி. விளக்கங்களில் பேதங்கள் களைதல். திவ்ய தேசங்கள் 108 இல்லை என்பதை முன்னிறுத்துதல். கண்ணன் நாயகன் 4000 அனைத்தும் திவ்ய தேசங்களே நிலையிடம் தேறுதல். நிலத்திலேயே எம்பெருமானை ஆழ்வார்கள் தரிசித்தார்கள் என்பதை விளக்குதல். நலம் அடைதல், உயர்பிறவி பெறுதல், நித்திய சூரியாதல், குற்றேவல், தொண்டு செய்தல், ஆழ்வார் பிரபந்தங்களை வரிசைப்படுத்துதல். பொருள் செறிவுப்படி ஆழ்வார்கள் அடியார், பகவர், நிலத்தேவர், மேலாத்தேவர் பெருமையை முன்னிறுத்தினர். இனபேதத்தை திருநாமச் சொல்லால் வென்றி காட்டச் செய்தான். பின்னானார் வணங்கும் சோதி அர்ச்சை வழிபாட்டில் வைகுந்தம் சித்திக்கும். மானச சாஷாத்காரம் என்னும் உயர்நிலை அவசியமில்லை. ஆழ்வார்கள் என்றேனும் கட்கண்ணால் காணாத அவ்வுருவை நெஞ்சென்னும் உட்கண்ணேல் காணும் உணர்ந்து. நெஞ்சம் நீள்நகரம், மனம் வெஃகாவில் அஞ்சன வெற்பு மேல் தான் நின்றான். தேவபிரான், விண்ணவர்கோன், கள்வன், மணிவண்ணன், ஆராவமுது, களிறு, மலை, கண்ணன். இன்கவி பாடும் பரமகவிகளால் தனைக்கவி பாடுவிக்காமல் எனைக்கவி பாட வைத்ததின் நோக்கம் வைணவ இலக்கணம். அன்பனாகிற எம்பெருமானைத் திருவுள்ளத்து வைத்த அடியவர் தமக்கு ஆட்படுதல், அவர்களை கண்ணன் எழுந்தருளி உள்ள திவ்யதேசத்திற்கு ஈடாக மதித்தல், எம்பெருமானை தம் உள்ளத்து கொண்டு அடியவர்க்கு கைங்கரியம் புரிதல், எம்பெருமானை புறம் தள்ளுதல் அன்று எம்பெருமான் அருள் தேவையில்லை என்று நினைப்பதும் தவறு. திருப்பல்லாண்டு காலத்துக்குட்பட்ட நிலத்துக்கே உரியது. சாலப் பெரும்பறை பல்லாண்டு இசைப்பதுவே. பல்லாண்டு இசைத்துக் கவரி செய்வர் ஏழையரே. போற்றி என்பாரும் பொலிக என்பாரும் பல்லாண்டு என்பாரும் உறவை நீட்டிப்பதற்கும் நிலைத்தன்மைக்கும் அழிவின்மைக்கும் நாடினர். பிரபந்தங்கள் பொருள் தேடலில் வரிசைப்படி. 1. திருப்பல்லாண்டு, 2. திருவிருத்தம், 3. திருவாசிரியம், 4. பெரியன் திருவந்தாதி, 5. திருவாய்மொழி, 6. திருஎழுக்கூற்றிருக்கை, 7. திருநெடுந்தாண்டகம், 8. பெரிய திருமொழி, 9. சிறிய திருமடல், 10. பெரிய திருமடல், 11. திருக்குறுந்தாண்டகம், 12. முதல் திருவந்தாதி, 13. இரண்டாம் திருவந்தாதி, 14. மூன்றாம் திருவந்தாதி, 15. நான்முகன் திருவந்தாதி, 16. திருச்சந்த விருத்தம், 17. பெரியாழ்வார் திருமொழி, 18. திருப்பாவை, 19. நாச்சியார் திருமொழி, 20. பெருமாள் திருமொழி, 21. திருமாலை, 22. திருப்பள்ளி எழுச்சி, 23. அமலன் ஆதிபிரான், சாத்து திருவாய்மொழி 10ஆம் பத்தில் 9, 10 திருவாய்மொழி. 24. கண்ணி நுண் சிறுத்தாம்பு 4000 அடைவு இராமானுச நூற்றந்தாதி பிற்சேர்க்கை. நூல் முகம். மங்களாசாசனம். பெருமாள் திருப்பெயரில், ஊரின் பெயரில், மலையின் பெயரில் மூன்றுமே ஒரே பெயரெனில் சிக்கல் இல்லை. வெவ்வேறு பெயர் திருநாமம் என்றால் அனுமான சிக்கல் உருவாகிறது. எனவே 108 இல்லை. யுகங்கள் 4: கிருத, திரேத, துவாபர, கலியுகங்கள். அர்ச்சாவதாரத்தில் எம்பெருமான் கிருதாயுகத்தில் தோன்றியவன், மூத்தவன். அவன் அண்ணல். அவனே அர்ச்சாவதார திருமேனியில் நின்றும் கிடந்தும் இருந்தும் திரிதந்தும் வெவ்வேறு தலங்களில் தன் விருப்பமும் அடியவர்களின் விருப்புக்கும் இணங்கி சேர்ந்தான். இந்த பொருளை, இந்த கருத்தை 4000 தெளிவாக பேசுகிறது. நிர்வாகன் அவன் அண்ணல் அண்ணன், புண்ணியன் விண்ணவர்கோன் அவன் சேர்ந்த மலை அண்ணல் மலை என்றும் அவன் திவ்ய தேசங்களில் சேர்ந்த பிரபாவமும் வெளியிடப்படுகிறது. 4000 உருவத்தையே பேசுகிறது, குணத்தையே போற்றுகிறது, நலத்தையே செப்புகிறது, அறிவையே ஆராதிக்கிறது. வெற்றிடத்திற்கும் உருவமற்ற தன்மைக்கும் இங்கு இடமில்லை. இரண்டு பொருள் இல்லை. கண்ணன் உண்டு என்பதை இது நிர்ணயிக்கிறது. பாட்டுடை நாயகன், இமையோர் தலைவன், விண்ணவர்கோன், வானக்கோன், அவனுடைய அழைப்பு பெயர் விழிப்பெயர் கண்ணன். தேட வைத்து ஒளித்து விளையாடியதில் கள்வன். உயிருக்கு அனுகூலன் ஆதலால் அவன் பிரான், தேவபிரான், எம்பிரான், எம்மான். அவனே ஆழியான், நிறத்தால் மணிவண்ணன், அருளைப் பொழிந்ததனால் பேரருளாளன். வேங்கடம், வட வேங்கடம், புனவேங்கடம், நல்வேங்கடம் பிரதான ஆய்வுக்கு உரியவை. தொல்லை வேங்கடம். கண்ணன் நீநகரத்து உறைகின்றவன், வைகுந்தம் உறைகின்றவன், திருப்பாற்கடல் உறைகின்றவன், விபவ மற்றும் திவ்ய தேசங்களில் வசிப்பவன், நம் உள்ளத்து புகுந்து அந்தர்யாமியாக வசிப்பவன். கண்ணனுக்கே தீர்ந்தால் அவனே எவனேலும் ஆம். யான் வழிப்போனவனே அன்றி காரணனும் அல்லன், கருமமும் அல்லன். வழி நின்ற முள்ளை நீக்கி பாதையை செப்பனிட ஏவப்பட்டவனே.
வைகுந்தம் மூல இருப்பிடம். திருப்பாற்கடல் யோக நித்திரை சிந்தனை செய்யும் இடம். உலகங்களை படைத்து காத்து அழிக்கும் தொழில் செய்யும் இடம். அர்ச்சை இந்த உலகில் தள்ளினவர்களை வலையிட்டு பிடிக்கும் இடம். அந்தர்யாமி வலையிட்டு பிடித்தவர்கள் மனத்தில் புகுந்து தன்னுடைய அனைத்து நிலைகளையும் காட்டிக் கொடுத்து அவர்களை தன் பக்கல் தன் திருவடிகளில் சேர்த்து கொள்ளுதல். ஆழ்வார்களும் ஆசிரியர்களும் பக்தர்களும் நித்தியர்களும் அவனை பிடிக்க பிடிமானம் தேவை. அந்த பிடிமானம் பெயரில் நின்றவன் கண்ணன். விண்ணவர்கோன் தேவபிரான் பேரருளாளன் இமையோர் தலைவன் ஆயிரம் நாமங்கள் உடையோனே தேவபிரான் கண்ணனே. ஊரில் நின்றவன் அரங்கம் கச்சி பேர் மல்லை. மலையில் நின்றான் நல்வேங்கடம் வடவேங்கடம் அஞ்சனமலை இதர உள்ளில் நின்றான் உள்ளுவார் உள்ளத்தின் தீவினைகளை தீர்த்த தேவதேவன். விபத்தில் நின்றான் வடமதுரை பிறந்தான் திருவிக்கிரமன் ஏனமாய் இடந்தவன். பரத்துவ குணம் விமுகம் ஆக்கும் நீநகரிலே ஆனந்த விருத்தி. கப்யாசம்சிய புண்டரீகாஷம் பொலிக பொலிக இசைப்பாடி ஆழி உழிதரக் கண்டோம். பாண்டுரங்கன் குருவாயூர் ஜெகநாதர் ராஜமன்னார்குடி திவ்யதேசம் எனில் 108 பொருந்துமா? கண்ணி நுண் சிறுத்தாம்பு திவ்யதேசம் தீர்த்தஸ்தலம். விட்டுப்போனவைகள் மங்களாசாசனம் திருப்பெயர் ஊர் தேசம் மலை எம்பெருமான். பிரமாணம் 6 அங்கம் உபங்கங்கள். ஒரு மிடற்றினர் ஆழ்வார்கள் என்பதால் மயர்வத மதிநலம் அருளப்பட்டவர்கள் என்றால் வாழும் வழிகளில் ஆழ்வார்கள் வழியே சிறந்தது. ஆசிரியர்கள் கருத்தை காட்டிலும் அவர்கள் கருத்தே உயர்த்தி. இதோட நிறுத்திக்கலாம்.